அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனாக்கா திருப்பி வந்து நடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அர்ச்சனாக்கா தான் ஃபேக்குன்னு பார்த்தா அர்ச்சனாக்கா முடியும் வந்து ஃபேக்காக இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் என்னென்னா இது கண்டென்ட் இல்லை, இன்னொரு கண்டென்ட் இருக்குது. அர்ச்சனாக்கா வந்து தன்னுடைய நடிப்பை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உட்காந்து அப்படியே முதிய கோதி விட்டுக்கிட்டே வந்து கேமராட்ட வந்து சொல்கிறாங்க, நான் வந்து பேசினா உங்களால் வந்து பதில் பேசவே முடியாது, ஆனால் அந்த வீட்டில் வேறு யாரு கூடயும் நான் வந்து பேச முடியாது, யாருமே கூட பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு அப்படியே ரொம்ப லோன்லியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க ஃபேமிலி வந்தாங்க, அப்போ எல்லாம் என்ன நல்லா பேசுனாங்க, இப்போ வந்து பார்த்தா யாருமே கூட பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாம் கேமு கேமுன்னு சொல்லி அப்படியே வந்து போயிடுறாங்க, அதனால் எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மனசு வந்து அப்படியே வருத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் லோன்லியாக இருக்கேன், யார் என் கூட பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா மொரட்டு உருட்டு உருட்டுது அப்படின்னு பார்க்கும்போது தெரியுது, இவ்வளோ ஃபேக்காக இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த அம்மா எந்த வேலையும் செய்யாதான். காலையில் வந்து பார்த்தா மாயா பூர்ணிமா அவங்கெல்லாம் பேசியிருந்தாங்கல்ல, என்னன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னா இதுதான் போட்டு திங்கணும், ஆனால் அப்படி கிடையாது, இதுக்கு வந்து காலையில் ப்ரெட்டை வச்சு ஜாம் வச்சு கொடுத்தாதான் இதுக்கு வந்து பார்த்தா இதாக இருக்குமா, திங்குமா, காலைல இது டீ போடாதான், இதுக்கு ஒரு ஆள் டீ போட்டு கொண்டு போய் கொடுக்கணுமா, என்னென்ன சொல்லுது பாருங்க. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு கடைசியில் வந்து யாரும் என் கூட பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து லோன்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து நாடகம் போட்டிருக்குது. இதில் வேற முடி ம் இதுதான் ஃபேக்குன்னா இது முடியும் ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மோரக்கட்டைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னரா. ம் மனசாட்சி இருக்கா சப்போர்ட் பண்ணுங்க. மனசாட்சியே இல்லாமல் எந்த ஒரு தகுதியுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது உட்காந்து முழுக்க முழுக்க வந்து கேமரா கான்சியஸில் நடிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஏன் இப்போ கேமராட்ட ஏன் பேசணும், ஏன் வேற யார்கிட்ட பேச வேண்டியதானே, ஏன் இந்த விசித்ராடா அவர்கள்ட்ட வந்து நல்லா தானே பேசுகிற, அவர்கிட்ட பேசலாம், ரவீனாட்ட நல்லா தானே பேசுகிற பேசலாம், எல்லாத்துலேயும் பேசலாம். ஆனால் என்ன அப்படின்னா யாருமே அதை மதிக்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா இது ஒரு ஃபேக்காக நடிக்குது, ஒரு ட்ராமா குயின்னு சொல்லி எல்லாரும் ஒதுக்கி வச்சிட்டாங்க பாவம். அதனாலையும் கூட இப்படி ஆக்டிங் பண்ணும். ஆனால் உண்மையாலுமே வந்து இது வந்து பேசலைங்க, எல்லா லோன்லேயும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிங்கு. இப்போ பாருங்கள் அவங்க பிஆர்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.